அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைய தினம் என்ன சொல்லித்தர இருக்கோம் அப்படின்னா, நம்ம பாரம்பரியமான சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து. இந்த மருந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா, இப்போ இன்றைய இளைஞர்கள் பல தவறான பழக்க வழக்கங்களை கைக்கொண்டு இந்த சுய இன்ப பழக்கம், பல தவறான பெண்களோடு உறவு வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஈடுபட்டு அவர்களுடைய ஆண் குறி பார்த்திங்கன்னா விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கும். இதுக்கு நம்ம சித்த வைத்தியரில் சித்தர்கள் கூறிய ஒரு அருமையான மருந்து இருக்குது. இதை யார் வேணாலும் செய்ய முடியும். ரொம்ப எளிமையாக செய்யும் முறை ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத விவரமாக சொல்கிறேன். அதனால் இதை நீங்கள் செய்து ஒரு லேபனம் மாதிரி ஒரு சின்ன ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்கன்னா பலவிதமான நல்ல ஒரு பலன் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதை விட்டுட்டு இப்போது வைத்தியர்கிட்ட போனீங்க அப்படின்னா நிறைய காசை பிடுங்கிட்டு உங்களுக்கு சரியான ஒரு மருந்தை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மருந்து நல்லா வேலை செய்யக்கூடியது, ஒரு ரகசியமான முறை. இதை நம்ம இன்றைக்கி வெளிப்படையாக உங்களுக்கு சொல்லித்தர்றோம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல இது அமுக்கராங்கிழங்குன்னு பேர். இது அமுக்கராங்கிழங்கு அப்படின்னு நீங்கள் நாட்டு மருந்து கடை கேட்டிங்கன்னா இந்த கிழங்கு உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு தேவையானது எட்டிக்கொட்டை. இதுக்கு பேர் தான் எட்டிக்கொட்டை. இந்த எட்டிக்கொட்டையும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த வசம்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த வசம்பு அப்படிங்கிறது இதுவும் உங்களுக்கு கிடைக்குது. இதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது எல்லாமே அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பசு வெண்ணெய். நல்ல ஒரு பசு வெண்ணெய் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி இதில் வந்துட்டு இந்த நம்முடைய ஆண்குறி துவளல் அப்படின்னு சொல்லுவோம், விரைப்புத்தன்மை இல்லாதது, அதுக்கு நம்ம இந்த லேபனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மேலே பூசுகிற இந்த லேபனத்தை எப்படி பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு காட்டித்தர்றேன். முதல்ல இந்த வெண்ணெய் கொஞ்சம் சிறிதளவு எடுத்து போட்டுக்குங்க. அப்படி கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுட்டு நம்ம எதை உரைக்கிறோமோ, இப்போ வசம்பு உதாரணத்துக்கு வசம்பு எடுத்துகிட்டு இப்படி உரைக்கணும் பாருங்க. இப்படி நீங்கள் உரைச்சிட்டு வரணும்.
நல்லா நீங்கள் உரைக்கணும். இதுக்கு வந்து தேவையானது இந்த மாதிரி ஒரு பட்டையாக இருக்கக்கூடிய ஒரு கல் எடுத்துக்கலாம். அல்லது வீட்டில் அம்மி இருந்ததுன்னா அம்மியில் அரைக்கலாம். அதெல்லாம் எந்த பாஷாணம் கிடையாது, தாராளமாக நம்ம அம்மியில் அரைக்கலாம், ஒன்றாகாது. இது நல்லா நீண்ட நேரம் அரைக்கணும். இது அரைக்கும் போது தான் நம்மளுக்கு என்ன ஆகும்னா இந்த வெண்ணெய் வந்து நிறம் மாறி நம்ம அரைக்கக்கூடிய பொருளுடைய அந்த தன்மை பூரா அதில் ஏறும். அந்த மாதிரி நல்லா உரைக்கணும். நல்லா உரைச்சிக்கோங்க. இது நல்லா உரைச்சிக்கணும். நல்லா உரைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது உரைபடும். இந்த உரப்பட்டதில் என்ன ஆகுதுன்னா பூரா இதில் இந்த வெண்ணெயில் அதோட சத்து பூரா ஏறுது. இது பார்த்தீங்கன்னா இது பல சித்த வைத்தியர்கள் வந்து ரகசியமாக கையாண்டுருக்கக்கூடிய ஒரு முறை இது. முன்னாடி வலிச்சு வச்சுக்கோங்க. உங்களோட நல்லா உரைச்சிக்கலாம். நான் சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக கொஞ்சமாக செய்கிறேன், நீங்கள் நிறைய செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உரைச்சிக்கோங்க. இந்த வெண்ணெய் வந்து நிறம் வந்து மாறணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று உரைச்சாச்சு. அடுத்தது ஒன்று உரைக்கும்போது அதே மாதிரி வெண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அடுத்தது இந்த அமுக்குறாங்கிழங்க நான் உரைக்கிறேன். இதெல்லாம் சுலபத்தில் உரைச்சிடலாம். ஆனால் எட்டிக்கொட்டை அவ்வளோ சீக்கிரம் உரைக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உரைக்கணும். பார்த்திங்கன்னா இதோட சத்து நல்லா அதில் ஏறிடுச்சு, உங்களுக்கே தெரியுது பாருங்கள். மறுபடியும் இதை வலிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சுலபம் தான் செய்கிறது பாருங்கள், அவ்வளோதான். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம உரைக்க வேண்டியது எட்டிக்கொட்டையை. இதுதான் ரொம்ப கஷ்டம். இது அதே மாதிரி தேவையான அளவு வெண்ணெய் எடுத்து போட்டுட்டு எட்டிக்கொட்டை நல்லா பெருசாகிற பார்த்து எடுத்துக்கங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி உரைங்க. ஆனால் எட்டிக்கொட்டை வந்து ரொம்ப கடினமாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் உரப்படாது. இது நீங்கள் கையில் பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா கொரடு இருந்ததுன்னா அதில் பிடிச்சி கூட உரைக்கலாம். நல்லா கொரடு வச்சு டைட் பண்ணிவிட்டு உரைச்சிங்கன்னா நல்லா உரப்படும். இந்த நிறம் பார்த்தீங்களா மரக்கலர் மாதிரி மாறிடணும். அப்போ தான் அதோட சத்து பூரா அதில் இறங்குதுன்னு அர்த்தம். இப்படி தான் உரைக்கணும்.
வெட்டி கொட்டை தான் உங்களுக்கு உரைக்கிறதுக்கு லேட்டாகும். உரைச்சாச்சு, போதும். இப்போ நம்ம இதையும் வலிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணையும் சம அளவாக நம்ம எடுத்துக்கணும் பாருங்கள். இந்த மூணையும் இப்படி சம அளவு எடுத்து ஒரே அளவை எடுத்து ஒன்றா போட்டு கலந்துக்குங்க. நல்லா அப்படி கலந்து வச்சுக்கோங்க. ஒன்றா கலந்து இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டில், ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் அதை போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டு தினந்தோறும் இரவு படுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய ஆண்குறியில் வந்து இதை எடுத்து லேசாக இப்படி போட்டு இப்படி அப்ளை பண்ணணும் பாருங்க. இப்படி தடவணும், இப்படி தடவி விடுங்க, இப்படி போட்டு இப்படி தடவி விடுங்க, இப்படி போட்டு தடவி விட்ருங்க. இதில் வந்து என்னென்னா, இந்த அடிப்பாகத்தில் மட்டும் போடக்கூடாது. மேலே வந்து சுற்றிலும் போடலாம், முக்கால்வாசி இடத்துக்கு நீங்கள் போடலாங்க. ஆனால் வந்து இந்த அடிபாகத்துக்கு போடக்கூடாது. இது நான் ஏன் இந்த மருத்துவ முறை நான் வெளியே சொன்னேன் அப்படின்னா, நிறையா இளைஞர்கள் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னு. அதனால தான் நான் இந்த ஒரு ரகசியமான முறை உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், அடியில் மட்டும் நீங்கள் போட வேண்டாம். இந்த மாதிரி முழுவதுமாக போட்டுட்டு நீங்கள் விட்டுருங்க. இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். நான் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு சுடுநீர், ரொம்ப சூடாக இல்லாமல் மிதமான சூடாக இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த ஆண்குறியை கழுவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 நாள் போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த விரைப்புத்தன்மை, ஆண்குறி துவளல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விரைப்புத்தன்மை நல்ல ஒரு விரைப்புத்தன்மைக்கு வரும். துவளல் நீங்கி விரைப்புத்தன்மைக்கு வரும். நல்ல ஒரு அருமையான அற்புதமான மருந்து. இது செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த சுய இன்ப பழக்கம் பண்ணுறவங்க பண்ணக்கூடாது. மனைவியோடோ இல்லை வேறு பெண்களோடோ உடலுறவோ வச்சுக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இது பூரணமான உங்களுக்கு பலன் கிடைக்கும். 48 நாள் தொடர்ந்து இந்த லேபனத்தை நீங்கள் போட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்க வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுறது கோபாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.